வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ சிவசக்தி வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த கலவையான்பேட்டை ஸ்ரீ சபரிவாசன் பக்தர்கள் குழுவின் 18ஆம் ஆண்டு மற்றும் கே சுரேஷ் சுவாமி அவர்களின் 18ஆம் ஆண்டு படிபூஜை, தென்னங்கன்று பூஜையும், SP Yogith சாமியின் 3ஆம் ஆண்டு மணிகண்ட பூஜையும், SP Dev Charan சாமியின் 3ஆம் ஆண்டு கன்னி பூஜையும் மாபெரும் திருவிழா படிபூஜை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. காலையில் கலவையான்பேட்டை கிராமத்தில் உள்ள கிராம தேவதைகள் ஆலயங்களில் உள்ள தெய்வங்களுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், குறிப்பாக மூலிகை திரவியங்களின் மூலமாக அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு ஆராதனை, தீப ஆராதனை, அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்களும் பொதுமக்களும் கன்னிசாமிகள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் இந்த திருவிளக்கு படிபூஜை முன்னிட்டு காலையில் நடைபெற்ற விசேஷ நிகழ்வில் கலந்து கொண்டு அங்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதங்களை பெற்றனர். மாலை 7 மணி அளவில் கலவை அடுத்த கலவையான்பேட்டை கே சுரேஷ் சாமி இல்லத்தில் முப்பெரும் திருவிழா படிபூஜையும் நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த விழாவில் கலவை தவத்திரு சச்சிதானந்த சுவாமிகள் அருள்மிகு கமலக்கன்னி அம்மன் ஆலயம் அவர்கள் தலைமையில் இந்த படிபூஜை மற்றும் விளக்கு பூஜை குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்து அனைவருக்கும் பூத்தூவி ஆசீர்வாதம் செய்தார். மேலும் கலவை அருள் தரும் ஐயப்ப சாமியின் குருசாமி ஏ தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், எஸ் விநாயகம் சாமிகள், எஸ் தாமோதரன் குருசாமி, பி சுந்தரமூர்த்தி குருசாமி இவர்களுடைய முன்னிலையில் முப்பெரும் விழா படிபூஜையும் ஐயப்ப பக்தர்களால் பஜனையும் பக்தி பாடல்கள், வான வேடிக்கை அனைத்து ஐயப்பன் மற்றும் கலவையான்பேட்டை சேர்ந்த ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பன் அருளை பெற்றனர். ஸ்ரீ சபரிவாசன் பக்தர்கள் குழு கலவையான்பேட்டை நடத்திய படிபூஜையிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
அன்னதான பிரபு, அன்னதான பிரியன், நெய்யபிஷேக பிரியன் சுவாமி ஐயப்பன் இன்று நடைபெறும் கலவையான்பேட்டை கிராமத்தில் சுரேஷ் இல்லத்தில் நடைபெறும் இந்த பூஜைக்கு சுவாமி ஐயப்பன் கொடுக்க எழுந்தருள செய்வோம். சாமியை வரவேற்போமாக. சுவாமியே வடிவா ஐயப்பா, வடிவா ஐயா, நீ வடிவா சாமி, நீ வடிவா தேவா, இங்கே பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா ராஜா,
ஓடிவா ஐயா, நீ ஓடிவா சாமி, நீ ஓடிவா தேவா, இங்கு பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா ராஜா,
ஓடிவா ஐயா, நீ ஓடிவா தேவா, இந்த பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா ராஜா,
பக்த குறை தீர்ப்பவனே ஓடிவா ஐயா, நீ ஓடிவா சாமி, நீ ஓடிவா தேவா, இங்கு 18ஆம் படி இறங்கி ஓடிவா ராஜா,
ஓடிவா தேவா, இந்த பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா,
ஓடிவா ஐயா, ஓடி வா சாமி, நீ ஓடி வா தேவா. இங்கு சரங்குத்தி எல்லை விட்டு ஓடி வா சாமி, நீ ஓடி வா தேவா. இங்கு சரங்குத்தி இடமிட்டு ஓடி வா ராஜா.
ஓடி வா ஐயப்பா, ஓடி வா ஐயா, நீ ஓடி வா சாமி, நீ ஓடி வா தேவா.
ஓடி வா ஐயா, நீ ஓடி வா சாமி, நீ ஓடி வா தேவா. இங்கு பம்பா நதி கடந்து ஓடி வா ராஜா.
ஓடி வா ஐயப்பா, ஓடி வா ஐயா, நீ ஓடி வா சாமி, நீ ஓடி வா தேவா. இந்த பக்தர்கள் பஜனைக்கு ஓடி வா ராஜா.
ஐந்திலே ஒன்று.